எங்க அண்ணன் கூல் ஸ்டார் கூல் சுரேஷ் அவர்கள் வந்து கதாநாயகனா வந்து ஒரு புது பிரவேசத்தை வந்து உருவாக்கி இருக்கிறாரு கூல் ஸ்டாரா மட்டும் கிடையாது இந்தியாவுக்கே வந்து இந்தியா ஸ்டாரா மாற வேண்டும் அப்படின்றத வந்து நாங்க எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் ஏன்னா ஏன்னா அவர் வந்து ஒரு நல்ல நடிகர் மட்டும் கிடையாது அவர் ஒரு நல்ல மனிதர் ஏன்னா இப்போ ஒண்ணுமே இல்லை எங்க அண்ணன் வீடியோஸ் எல்லாம் நாங்க பாப்போம் கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க வந்து ஷூ போடாம போயிருக்காங்க அந்த பசங்களுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு ஷூ வாங்கி கொடுத்தவர் எங்க அண்ணன் இந்த மாதிரி நல்ல நடிகர் இல்ல நல்ல மனிதரை வாழ வைக்க நிறைய ப்ரொடியூசர் வர வேணும் இப்ப ஒன்னும் இல்ல எங்க கிட்ட பணம் இருந்துச்சுன்னு நாங்களே போட்டு ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு ஹீரோ ஆக்கிருப்போம் ஏன்னா இந்த மாதிரி நல்ல மனுஷங்க வேணும் சில பேருக்கு வந்து பல்லாயிரம் கோடி சொத்து இருக்கும் ஆனா மத்தவங்களுக்கு உதவுற மனசு இருக்குமானா இருக்காது ஆனா எங்க அண்ணன் கிட்ட பல்லாயிரம் கோடி சொத்து இல்ல ஆனா மத்தவங்களுக்கு உதவணும்ன்ற மனசு இருக்கு அவர் வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில எப்பவுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஆளாகணும்னு நாங்க ஆசைப்பட்டோம் இன்னைக்கு எங்க அண்ணனுக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இப்ப எங்க அண்ணன் வந்து ஹீரோ ஆயிட்டாரு நாளைக்கு வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகி அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பெரிய ரசிகர் கூட்டத்தோட அன்னைக்கு வரும் அதனால எங்க அண்ணனுக்கு வந்து நான் மத்திய அமைச்சரை கிட்ட கேட்டுக்கிறேன் ஒன்றிய அரசு கிட்டயும் கேட்டுக்கிறேன் எங்க அண்ணனுக்கு வைப்பிரிவு பாதுகாப்பு இல்ல செட்டு பிரிவு பாதுகாப்பு எங்க அண்ணனுக்கு கொடுத்து ஏன்னா அவர் வந்து ரசிகர் பட்டாளம் பெரிய ரசிகர் பட்டாளம் உடையவர் அவருக்கு பிரிவு வந்து பாதுகாப்பு கண்டிப்பா நீங்க தந்தை ஆகணும் அப்படின்றத ரோஸ்ட் சாப்பா நான் கேட்டுக்கிறேன் எங்க அண்ணன் மிகப்பெரிய நடிகர் ஆகணும் மிகப்பெரிய ஹீரோ இந்த ஹீரோவா அவர் வந்து சாதிக்கணுன்றது என்னுடைய மிகப்பெரிய அசாத நிறைவேறனும் நான் வாழ்வேன் இல்லை கேற்று வாசலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ்க்கு முன்னாடி அண்ணன் இருப்பார் நான் பார்த்துருக்கேன் எல்லா படத்துலையும் சரி வந்து நின்று அவர்தான் பேசுவார் அவர் தான் ஆனால் இப்போ வந்து ஹீரோவா நிற்கும்போது வந்து ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு நான் வளர்த்துகள்ண்ணா வளர்ந்தாதீங்க அடுத்த இளைய தளபதியாக என்னுடைய அண்ணன் விஜய் எங்களுடைய அண்ணன் கூல் சுரேஷ் வந்து விஜய் சார் விட்டு போன இடத்தை எங்க அண்ணன் நிரப்புவார் நிரப்ப வேண்டும் இந்த நல்லா போட்டிங்க நல்லா போட்டிங்க இந்த காலை வேளைல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் இந்த பிரசாத் லேப்ல வரைக்கும் நான் எவ்ளோ ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிருக்கேன் மற்ற படங்கள் பூஜை போடும்போது அந்த பூஜையில நான் கெஸ்டா வந்திருக்கேன் இன்னைக்கு அதே இடத்துல அதே பிள்ளையார் கோயில் வாசல்ல நான் கதாநாயகனாக நடிக்கிற படத்துக்கு பூஜை போடுறாங்க அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம் இதுதாங்க நம்ம வந்து முயற்சி செய்தால் கண்டிப்பாக அது நடக்கும் சரிங்களா என்னை வந்து பல பேர் பின்னாடி பல விதமாக பேசியிருந்தாலும் நான் அதை பற்றி எதுவும் கவலை பண்ணல காரணம் என்னுடைய இலக்கு எல்லாமே என்னுடைய தாய் தந்தைக்கு பிறகு எல்லாமே என்னுடைய தான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னாக்கா இந்த நாக்கு உண்மையை தான் பேசிகிட்டு இருந்துச்சு அதனால தான் இன்றைக்கி இந்த இடத்துல உங்க முன்னாடி நான் நிக்கிறேன் அதற்கு மிகப்பெரிய எனக்கு ஒரு தூணாக இருந்த என் நண்பன் சந்தானம் அவர்களுக்கும் என் தானே தலைவன் எஸ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு நான் படத்துல கதாநாயகனாக நடிக்கிறேன் அப்படின்னாக்க அது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு சந்தோஷம் அப்படின்றத விட தமிழகம் முழுவதும் உலகம் முழுவதும் உள்ள என்னுடைய ரசிகர்கள் கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றத்தை சேர்ந்த ரசிகர்கள் அனைவருக்குமே பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க இப்போ கூட நான் கொஞ்சம் முன்னாடி வாட்ஸ்அப் எல்லாம் பார்த்தேன் வெளியூர்லேருந்து இங்கே வர முடியாதவங்க பஸ் ஸ்டாண்டில் வெளியில் பஸ்ஸில் இந்த மாதிரி இடத்துல நிறைய பேருக்கு லட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க நான் வீடியோவில் என்னடா வீடியோ கான்ஃபிங் அதெல்லாம் பார்த்தேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா அஜித் சார் விஜய் சார் அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை ஆனால் என்னுடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க வெளியூரில் உள்ளவங்க அவங்க இனிப்பு எல்லாருக்கும் கொடுத்து பட்டாசு வெடித்து இந்த மாதிரி நம்ம அண்ணனோட படம் கூல் சுரேஷ் சந்தனோட படம் கூல் ஸ்டாரோட படம் அப்படின்ற படத்தை வந்து அவங்க சந்தோஷமாக கொண்டாடுறாங்க அப்படின்றப்போ எனக்கு வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நேரத்தில் என் நெஞ்சில் குடியிருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் என் மனமாதான் நன்றி முயற்சி உடையார் இயல்சி அடையார் அது மட்டும் இல்ல இன்னைக்கு இந்த என்னுடைய படத்தோட இயக்குனர் திரு சாய் பிரபா மீனா அவர்கள் அவர் கூட பாருங்கள் சாய் பிரபா மீனா மீனா என்பது அவருடைய மனைவியின் பெயர் என்னைக்குமே தாய் தந்தைக்கு பிறகு மனைவியையும் நம்ம பக்கத்துல தான் வச்சிருக்கணும் ஏன்னா தாய் தந்தைக்கு வயசாகி போயிடுச்சுனாக்க அதுக்கப்புறம் அவங்க மனைவி தான் வந்து நம்மளை காப்பாத்துறவங்க அந்த எண்ணத்துல நம்ம இயக்குனர் அவங்களுடைய மனைவியின் பெயரையும் சேர்த்து வச்சிருக்காரு இந்த நேரத்தில் அவருக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதன் பிறகு படத்தோட ஃபைட் மாஸ்டர் நான் தான் புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணனும் அப்படின்னு நினச்சேன் ஆனால் அதற்கு முன்னாடியே என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்துள்ள திரு ரவி மரியா அவர்கள் இயக்குனர் நடிகர் அவர் அவருடைய படத்தின் மூலமாக முதல் முதலாக அறிமுகப்படுத்திய அந்த ஃபைட் மாஸ்டர் தான் சூப்பர் குட் ஜீவா அவர்கள் ஸோ அவர்கள் என்னுடைய படத்திற்கு பெரிய ஜாம்பவான்கள் உள்ள படத்தில் ஒர்க் பண்ண அந்த ஜீவா மாஸ்டர் அவர்கள் என்னுடைய படத்தில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது படத்தோட கேமராமேன் முத்து அவர்கள் அவருக்குமே என் மனமார்ந்த நன்றியை கொள்கிறேன் என்ன நீங்க நல்லா அழகா காட்டுவீங்கன்னு நினைக்கிறேன் நீங்க அழகா காட்டலனா அப்படி இவங்க காட்டு காட்டுன்னு காட்டுவாங்க சரிங்களா நல்லா என்ன காட்டிங்க அப்புறம் தயாரிப்பாளர் வாங்க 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 வாழ்த்துக்கள் முரளி பிரபாகர் சார் என் மீது ஒரு நம்பிக்கை வைத்து இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமாக அதுவும் இல்லாம இது பேன் இந்தியா படம் நீங்க நினைக்கிற மாதிரி நான் இது வந்து இந்தியா படம் என்னுடைய ரசிகர்கள் கர்நாடகால இருக்காங்க என்னுடைய ரசிகர்கள் கேரளால இருக்காங்க என்னுடைய ரசிகர்கள் ஆந்திரால இருக்காங்க நான் சவால் விட்டு சொல்றேன் இன்னைக்கு இங்க உள்ள கூட்டத்தை வச்சு சொல்றேன் கண்டிப்பாக இந்த படம் பேன் இண்டியா படம் என்ன சார்

என் தாயின் மீது ஆணையாக சொல்றேன் ஆணையாக சார் சாரு கும்பிடுற சாமிமலை ஆணையாக சொல்றேன் சார் தெய்வமாக நினைக்க சினிமா மீது ஆணையாக சொல்றேன் கண்டிப்பாக படத்தோட ஆடியோ ரிலீஸ் அது பத்து பேர் இருந்தாலும் சரி பத்து கோடி பேர் இருந்தாலும் சரி நம்மளுடைய கண்டிப்பாக தயாரிப்பாளர் அவர்களின் துணையோடு ஆமா நேரு ஸ்டேடியத்துல கண்டிப்பாக நடக்கும் இன்னைக்கு நீங்க வந்து இந்த ரெக்கார்ட்ல உள்ளதா ரிஜிஸ்டர் பண்ணி வெச்சிங்க நான் சவால் விட்டு சொல்றேன் கண்டிப்பாக இந்த படத்தோட ஆடியோ ரிலீஸ் நம்ம நேரு ஸ்டேடியத்துல நடக்கும் இதுல எந்த மாற்ற கர்த்தமே இல்லை ஸ்கூல்ஸ் ஸ்டார் கிடையாது வேல்டு ஸ்டார் பாத்தீங்களா நமக்கு பட்டங்கள் அது பாட்டுக்க வந்துட்டே இருக்கு யூடியூப் ஸ்டாராக இருந்தேன் கூல் ஸ்டார்ட் இப்போ வேர்ல்டு ஸ்டாரா இருக்கேன் அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சமீபத்தில் நம்ம திருமாவளவன் ஐயா அவர்கள் அவர்களுக்கு ஒரு நிகழ்ச்சியில நானும் அவரை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது அப்போ நான் ஓரமா நின்னேன் ஏன்னா அவங்க ஒரு பெரியவங்க ஒரு எம்பி ஒரு ஒரு சமுதாயத்துல வந்து ஒரு தலைவரா உள்ளவங்க அதனால அந்த இடத்துல எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாட்டு நான் ஓரமா நின்னேன் அந்த கூட்டத்திலையும் திரு தொல்மாவளவன் தொல் திருமாவளவன் ஐயா அவர்கள் என்னைய கூப்பிட்டு அவருக்கு போட்டிருந்த போட இருந்த சால்வையை எனக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு இந்த நேரத்துல திரு தொல் திருமாவளவன் ஐயா அவர்களுக்கு ஆனால் அதன் பிறகும்

புரியுதுங்களா தயவு செஞ்சு நீங்க உங்களோட மனசுல நீங்க என்ன வேணா நினைச்சீங்க சங்கின்னு சொல்றீங்க சொல்லிக்கிங்க நான் ஷூ நக்கின்னு சொல்றீங்க சொல்லிக்கிங்க நான் அதை பத்தி எதுவும் கவலைப்படவே இல்லை என்னுடைய இலக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற என்னோட இலக்கு இப்போ இந்த இடத்துல நான் நிக்கிறது காரணம் கூட பாத்தீங்கன்னாக்க குறைஞ்சபட்சம் பன்னெண்டு பதிமூணு வருடமாக இந்த படத்தின் இயக்குனர் திரு சாய் பிரபா மீனா அவர்கள் நான் கதாநாயகனாக நடிக்கும் சாய் பிரபா மீனா அவர்கள் பன்னெண்டு பதிமூணு வருடமாக எனக்கு தெரியும் நான் என்னுடைய கூல் சுரேஷ் நண்பர்கள் மன்றத்தின் சார்பாக தெரு தெருவாக நிலவேம்பு கசாயம் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன் அப்போ அந்த தம்பி இந்த இயக்குனர் எனக்கு அறிமுகமாயி அண்ணா நீங்க பண்ற சோசியல் சர்வீஸ் எல்லாம் நான் பார்க்கும் போது எனக்கும் அந்த மாதிரிலாம் செய்யணும்னு தோணுதுன்னு அப்படின்ட்டு உடனே ஆவடியில அடுத்த வாரமே ஒரு இரநூறு முந்நூறு பேர் திரட்டி அந்த ஏரியால எல்லாருக்கும் நிலவேம்பு அந்த நேரம் வந்து பதினேழு பதினெட்டு அந்த டைம் நினைக்கிறேன் அந்த டைம்ல டெங்கு எல்லா உலகமெல்லாம் இருந்துச்சு அப்ப நாங்க வந்து எல்லாருக்குமே பதினஞ்சு பதினாறு அந்த டைம்ல உலகம் எங்கும் உள்ள மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும் அப்படின்றதுக்காக நிலவேம்பு கஷாயம் கொடுத்துட்டு இருந்தான் அப்ப எனக்கு தோல் தோல் கொடுத்து நின்ற இந்த தம்பி தான் இன்னைக்கு இயக்குனரா இருக்கிறாரு இப்பவும் சொல்றேன் கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி பண்றோம் சிஎஸ்கே கட்சி கூல் சுரேஷ் கட்சி எப்பவுமே உங்களுக்கு துணையாதத இருக்கும் சரிங்களா இன்னைக்கு இந்த மாதிரி இயக்குநர்கள் உருவான மாதிரி இன்னும் பல பேர் உருவாகிட்டு தான் இருப்பாங்க தயவு செஞ்சு நீங்க இந்த சங்கின்னு சொல்றது அப்புறம் இந்த சூனக்கி அப்படின்னு சொல்றது நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போங்க இப்பவும் சொல்றாங்க ஜாதி மதத்தை வச்சு நீங்க வந்து ஏதோ நம்ம அப்படி பண்றோம் எப்படி பண்ண நினைக்கிறேன் அது உங்களுக்கு சோறு போடாது புரியுதுங்களா இப்பவும் சொல்ற ஜாதி மதம் அது உங்களோட உணர்வு இருக்கலாம் ஆனால் நீங்க வந்து இன்னொருத்தவங்க மேல அந்த எதிர்ப்பை வந்து தெரிவிக்காதீங்க சரிங்களா அது தெரிவிக்கே தெரிவிக்காது இன்னைக்கு கூட நான் திருமாவளவன் ஐயா பேசினேன் பேசுனேன் நாளைக்கு வந்து என்னோட பூஜை இருக்கு உங்களை நினைக்கிறேன் ஆனா நீங்க வந்தீங்கனாக்க நான் வந்து ஏதோ ஒரு ஜாதியை சொல்லி ஒரு முத்திரை குத்திடுவாங்க அப்படின்ற ஒரு ஒரு இது மூட நம்பிக்கை வர வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் நான் வந்து இன்னைக்கு வந்து நிறைய நிறைய பல பேரை வந்து நான் கூப்பிடவே இல்லை அதுதான் காரணம் சரிங்களா அதனால தயவு செஞ்சு ஜாதி முத்திரையை என் மேல குத்தாதீங்க நான் வந்து நீங்க ஜாதி தான் நான் ஜாதி இல்ல

நடக்குமா <laughs> சார் <farklı iki grows spooky> நேரு ஸ்டேடியத்தில் நடக்குமா நடக்காத இயக்குநர் நடக்காதா முடிந்தால் முயற்சி நடக்குங்க புரியுதுங்களா கண்டிப்பாக நடக்கும் இந்த பிரஸ் மீடியா பீப்பிள் மேல சத்தியமா சொல்ற கண்டிப்பாக நடக்குண்டா கண்டிப்பாக சார் நீங்க

ஆனா அஜித் சாரோட படத்துக்கு அந்த டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கிறதா ஒரு தகவல் வந்துச்சு அதனால பொறுமையாக பேசி ஒரு தீர்வு காணி அது அந்த தட்டில் நாங்க வந்து திருப்பி வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாலாம் எல்லாம் இருக்கிறோம் அதான் டேரக்டர் சார் ஆமா சார் இதுதான் உண்மை அப்புறம் அதையும் சொல்லிடுறேன் அது மஞ்சள் வீரன் அந்த படம் வேற இந்த படம் வேற சரிங்களா அதே இதையும் போட்டு எதுவும் குழப்பிக்காதீங்க மஞ்சள் வீரன் வேற இந்த படம் வேற இது வந்து நான் கதாநாயகனாக நடிக்கும் நாலாவது படம் இது புரியுதுங்களா நான் கதை நான் ஏற்கனவே ஒரு படம் ஹீரோவா நடிச்சிருக்கேன் அந்த படத்தில் மகாநதி அண்ணன் தான் வில்லனா நடிச்சிருந்தவர் கொரோனா டைம்ல அந்த படம் ரிலீஸ் ஆனதுனால நிறைய பப்ளிசிட்டி கம்மியாக இருந்ததுனால அது பண்ண முடியல ஆமா ஆமா அது பண்ண முடியல இப்போ வந்து இது வந்து என்னுடைய நாலாவது படம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க இது என்னுடைய நாலாவது படம் இது கதாநாயகனாக நடிக்கும் நாலாவது படம்